வந்து நீ தந்ததென்ன? சின்ன பூ காத்து சிந்துதே காத்து சிந்துதான் பாடுதே. பொண்ணு மணி தேரு நான் பூட்டி வச்சேன் பாரு. கண்ணு என்ன தேடி நீ அங்கே வந்து சேரு. வித போட்டே அது விளைஞ்சாச்சு, நீ வாயே வழி பாத்து. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன் நான் பூவாயி. ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேன் நான் பூவாயி. கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை. பொண்ணுதான் ஜாதி முல்ல பூ மாலையாகவில்லை. கண்ணமே காத்து கண்ணினா காத்து வந்துதான் கூடவில்லை. தூரப்பட்டு சேல நீ வாங்கி வரும் வேலை, போடு ஒரு மாலை நீ சொல்லு அந்த நாள. உனக்காக நான் காத்திருப்பேன், என்னை ஏந்தி நீ வானே.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சு பூவாயி.
ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேன் நான் பூவாயி.
நானா பாடுவேன், நீதான் பாட வச்ச.
நானா பாடலையே, நீதான் பாட வச்ச.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சு பூவாயி. ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சு பூவாயி.
அப்பா, இன்னைக்கு காவலுக்கு போகணும். வள்ளியம்மாவை போய் பார்த்தா அவங்க பூஜையில இருந்தாங்க.
சரி,
எனக்கு முன்னாடி ஒருத்தி வந்திருக்கணுமே, வந்தாளா?
முன்னாடி யாரும் வரலையே.
யாரும் வரலையா? சரி, இப்படி வந்தான்னா இங்கேயே நிக்க சொல்லுங்க, நான் வள்ளியம்மா பூஜையை முடிச்சிட்டாங்கன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
மூச்சிய முடிங்க. வர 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 வர. யார் யாரு?
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன்.
வர சொல்லுமா?
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன். வருங்காலம் நான் என்ன சிறுபிள்ளையா, நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். வருங்காலம் நான் என்ன சிறுபிள்ளையா, நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, உடவிலக்காக நான் வாழ வழி காட்டவா. காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன். பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை அசைக்கின்றது. பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை அசைக்கின்றது. எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது,
எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது.
கேட்டு என் பாட்டை முடிக்கின்றது. காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன்.
நாரதர் வார்த்தை
ஏங்க காவலுக்கு போகணும், காவலுக்கு போகணும், காவலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்களே, ஒரு சிலத்தையும் காணாமே.
என்னங்க? சரி.
இப்படி எல்லாரும் படுத்து கிடந்தா நான் எப்படி போவேன் காவலுக்கு?
என்ன உங்க அப்படிதான் போகணும் காவலுக்கு.
இப்படிதான் போகணுமா?
ஆமா.
அடடா, அந்த பாம்பு முண்டுது, பள்ளி முண்டுது, பூரா முண்டுது.
எங்க முண்டுது?
ஐயோ, எதுவுமே முண்டலையா? அது பாட்டுக்கு போகுது. ஏங்க, நான் நினைச்ச ஒருத்தர் இங்க வந்தாரா இல்லையா?
சரிங்க.
ஆமா, எல்லாமே ஒரே பொந்துக்குள்ளதான் போகும். வேற பொந்துக்குள்ள போனா நீங்க குடிச்ச அட அப்ப சரியா இருக்கும். என்னங்க இங்க பாருங்க, உங்களை பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? நீங்க 7 பேர் இருக்கீங்களே, நடுவுல இருக்கிறவரை கொஞ்ச நாளைக்கு கடை கொடுத்தாதான் என்ன?
எப்படிங்க இருக்கு? ஆமா.
கல்யாணத்தை முடிச்சு வச்சாதான் என்ன? ஏங்க, மேல 3 கீழே 3 நடுவுல 1 இருக்குதுல, அந்த ஒண்ணு ஒரு நாளைக்கு கொடுத்தாதான் என்ன?
முடிச்சிருவா. ஏமா முத அந்த பொண்ணுக்கு முடிச்சுட்டு அப்புறம் முடிச்சுக்கலாம்.
எந்த பொண்ணுக்கு? ஓ, உன் தங்கச்சி சொல்றீங்களா? அதுவும் சரிதான். என்னங்க, என் மாமே வருவார், அவருக்காக நான் காத்திருக்கேன்.
சரி
எப்ப வருவாரு, எப்படி வருவாரு நீங்க தான் சொல்லணும்.
சரி,
ஏங்க இப்படியெல்லாம் இருந்தா என்னங்க பண்றது?
ஏங்க
நான் ஆசையை அம்புட்டு வச்சுக்கிட்டு கிடக்குறேன். இம்புட்டுக்கான கொடுத்தாதானே ஆகும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சொல்லலாம்? சரி, அத்தை மக ஒண்ணு நினைச்சேன், அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன் அழகே ஒண்ணு பார்த்ததுமே. அத்தை மக ஒண்ணு நினைச்சேன், அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன் அழகே ஒண்ணு பார்த்ததுமே.
ஒண்ணு நினைச்சு அழகு
அத்தை மக ஒண்ணு நினைச்சேன், அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன் அழகே உன்னை பார்த்ததுமே. அஞ்சுதமே உன்னை கொஞ்சனுமே, அடி அஞ்சுதமே உன்னை கொஞ்சனுமே, நாம் மெல்ல செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்தை மக ஒண்ணு நினைச்சே, அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன். குயில் கட்டும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில, குயில் கட்டும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில
குரு குருன்னு பார்க்கையில
மனசுக்குள்ள
கண்ணால வள விரிச்சு தன்னால புலம்ப வச்ச.
அவங்க சொன்னதுமே என் மனசுக்குள்ள இருக்கிறத சொல்ல முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, அவர் எப்ப வருவாரு எப்படி வருவாருன்னு காத்திருக்கு.
மனசுக்குது.
ஆமா, குயில் கட்டும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மட மடன்னு சரிகுதையா.
எனக்காக மட்டும்தான் வருவாரு.
வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடகம் போல நீ இல்லா நேரத்தில நினப்பு மட்டும் காயுதையா. கண்ணால வள விரிச்சி தன்னால புலம்ப விட்ட, உன்னோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்ச. மாமா காணா கூட மாமா நான் காத்திருக்கேன், சனனா பாதி ஜாமணிய பூத்திருக்கேன் பூத்திருக்கேன். மகை மகை ஒன்ன நினைச்சே மல்லிகை மட்டும் தலையில் வச்சே, அத்தா ஒன்ன பார்த்த நிமிஷம் அத்தனையும் மறந்துருச்சே.
உன்னை கொஞ்சமே சுகமே உன்னை கொஞ்சனுமே நீ மெல்ல செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்று வரவில்லை. அத்த மக ஒண்ணு நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனையும் மறந்து விட்டேன் அழகே உன்னை பார்த்ததுமே.
தயிர் பானை உரியாட்டம் தலைகீழ தொங்குறண்டி, தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேருண்டி, கைத்து கட்டில் போட்டிருக்கு காவலுக்கு நான் இருக்கு, நீ நானு சேர்ந்திருக்க இந்த ராவு தவம் இருக்கு, அன்னாடங்காட்சிய போல் உன் மனச செலவழிச்சேன், மலையில நான் நினைஞ்சேன் பூமிக்கு கூட புடிச்சேன், வெள்ளாவி துணியாட்டம் வெள்ளடையே மனசு அதையே புரிஞ்சு என்னையும் நான் உரிச்சு நான் குடிச்சேன். மாமன் மகன் ஒன்ன நினைச்சேன் மல்லிகை மட்டும் தலையில் வச்சு அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மறந்துருச்சு. மச்சானே ஆசை வச்சேனே, ஏ மச்சானே ஆசை வச்சேனே, நான் மெல்ல செய்தி சொல்ல
செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
அத்தை மக ஒன்ன நினைச்சேன் அழகு கவிதை ஒண்ணு படிச்சு
அத்தனையும் மறந்து விட்டேன் அழகே உன்னை பார்த்ததுமே.
அழகே
அத்தனையும் மறந்து விட்டேன் அழகே உன்னை பார்த்ததுமே.
அழகே. அதாவது ஒருத்தரை போட்டாலே நேரம் பத்தாது,
ஆமா,
ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும் வேணும்னு கேட்டு போட்டுட்டாங்க.
ஆமா,
அதுல அவங்களுக்கு சந்தோஷம் இருந்தாலும் பரவாயில்ல. ஏங்க அவ வரட்டும். ஏய் அவ ஆமா அவர் எங்க?
அவ இல்ல, அவரு அப்புறமா வருவாரு, கொஞ்சம் வேலையா இருக்காரு.
அப்படியா? ஏய் என்ன நீ குனைக்கிற? இங்க பாரு, நான் தான் மூத்தவ, என்னை விட்டுட்டு விட்டுட்டு நீ செய்யணும்னு ஆசைப்படாத.
ஐயா, மூத்தவளா இருந்தாலும் எனக்கு ஏத்தவர் அவருதான்.
ஏய் யார் சொன்னா?
ஏய், என்னக்கா
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நான் அப்படிதான் சொல்லுவேன்.
ரெண்டு பேர்த்துக்கு ஒருத்தரை வச்சு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம செஞ்சுக்குவோம்.
விட்டு கொடுக்காம செஞ்சிடலாம்.
வள்ளியம்மா வராங்க, அவங்க முன்னாடி காட்ட வேணாம்.
அம்மா வேண்டாம்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடு. சின்ன கண்ணன் அழைக்கிறான். கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி,
கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி.
கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை
என் காதல் கொண்டாடும் காவியமே, அழகே இளமை மகமே, அந்த மாயனின் லீலையில் மயங்குது இளமை. சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான். நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா?
நெஞ்சில் உண்டாகும் ராகம் இதுதானா கண்மணி ராதா.
உன் புன்னகை கொண்டாடும் அதிசயமே, அழகே இளமை மகமே, அந்த மயக்கத்தை நினைப்பது உறவுக்கு பெருமை. சின்ன கண்ணன்
அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி
அவள் சின்ன கண்ணன் அழைக்கிறான், கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். என்னடி தொலைவிட்டு இருக்க?
அம்மா என்னமோ தெரியல. வணக்கம்மா, வணக்கம்மா, வணக்கம்மா,
உண்டாகட்டும் உண்டாகட்டும் உண்டாகட்டும். என்னத்தையும் முத்து பார்த்துட்டே கிடக்குறாங்க.
வணக்கம்மா,
ஆமா, வர வர நீயும் பழகணும்ல.
வணக்கம்மா. ரொம்ப அழுத்தி சொல்றாங்க.
உண்டாகட்டும் உண்டாகட்டும், உனக்கும் உண்டாகட்டும்.
என்னம்மா உண்டாகணும்?
மங்களம் மங்களம் மங்களகரமா இருக்கிறதா நீ வந்து பெண்களுக்கு அழகு.
மங்களமா?
முத்தம் பத்தியா பத்தியா பத்தியா?
நேத்து நடந்தது ஞாபகம்.
ஆமா, அப்பா வந்து நம்மளை காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
நமக்கு காவல்.
நீங்க எல்லாம் வந்துட்டீங்க. என்னதான் இருந்தாலும் அண்ணன் கூட வரலைன்னா அந்த காவல் சிறப்பா இருக்குமா?
ஆமாம்மா, நம்ம காவலுக்கு போவோம், நமக்கு அண்ணன் காவலுக்கு வரணும்ல.
அப்படியே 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 வழிகிறாவர்.
அம்மா என்ன வழிச்சாலும் அங்க நடக்காதுமா.
அண்ணன் சொன்ன உடனே இவளுக்கு வந்து அந்த காவலுக்கு போறது கூட ஞாபகம் இருக்காது.
அம்மா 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 எனக்கு தான்.
எங்க அண்ணன் எப்ப வருவான்னு சொல்லுடி. உனக்கா? இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
எனக்கு தான்.
அண்ணா
தங்கச்சி! ஐயோ, இன்னைக்கு இதுகளை சமாளிச்சா விடிஞ்சு போயிடும். தங்கச்சி நலமாக இருக்கிறாயா?
ஆனா உனக்கு வந்த ஒரு அதிர்ஷ்டத்தை பத்தியா?
பாத்தியா, அந்த அது பூரா எல்லாம் பணமரம் கிடைக்காம அலையுதுங்க.
பாரு. ஆமா, இவ யாரு அவ யாரு?
இவங்க ரெண்டு பேரும் யாரும் தெரியாதா?
ரெண்டு பேரும் அவ யாருன்னு சொல்லிடாத.
இங்க வா. இவதான் உனக்கு எனக்கு இளையபடியா,
எனக்கு
எனக்கு இளையபடியா,
என்ன வழியானா?
இளையபடியா. இவதான்
வேணுமா?
மூத்த
எனக்கு வர்றது பூரா உனக்கே தானே.
என்ன புதுசா நீ என்ன சொல்ல வரேன்னு தெரியும் எனக்கு.
இவங்க ரெண்டு பேரும் நான் ஏத்துனா உனக்கு நாத்துனா.
என்னையா சொல்ற?
அப்படின்னா என்னது?
தாலி தாலி.
வள்ளியம்மா சின்ன புள்ள.
இவங்க ரெண்டு பேருக்கு கழுத்துல நான் தாலியை ஏத்துனா அன்னையில இருந்து இவங்க ரெண்டு பேரும் உனக்கு நாத்தனா.
எப்படி என்ன?
ஆமா தங்கச்சி, இருந்தாலும் விளையாட்டு பிள்ளையா இருக்க கூடாதுன்னு சொல்லி அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொல்லியிருக்காரு?
நம் குல வழக்கம், ஆண்களுடைய வழக்கம் உழுது பயிரிட்டு வேட்டைக்கு செல்வோம், பெண்கள் திணைப்புல காவல் செல்வோம்.
வேட்டைக்கு போறது.
ஆனா ஊர் மக்கள் என்ன செஞ்சுட்டாங்க தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
நம்ம சிற்றூர் மக்கள் கூட நம்முடைய அப்பா நம்பிராஜன் போய் உங்களுடைய மகள் வள்ளி மட்டும் திணைப்புல காவலுக்கு செல்லாம இருக்காங்க பருவமடைஞ்சு சொன்னதுனால அப்பா உடனே இந்த கவனை வந்து உடனடியா வீரத்தேவா தங்கச்சியிட்ட கொடுத்து ஆளோளம் என்ற சொல் பாடி பறவைகள் விரட்ட சொல்லியிருக்காரு.
ஓஹோ, கல்லால் விரட்டாமல் சொல்லாமல் அப்படின்னு அப்பா கொடுத்து விட்டுருக்காரு.
சொல்லால் விரட்ட வேண்டும். ஆமா தங்கச்சி, இதை உடனே ஒப்படைக்க வேண்டும்.
நாங்க பக்கத்துல சரி, அப்படியே பேசிட்டே வந்துட்டோமே.
எவ்வா எத்த தண்டி ஒண்ணு
இவ அன்னைக்கு போனதுல இருந்து அதவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறா பாரு.
நந்தவனம்
இந்த வனம் அந்த சொந்த வனம் அதவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுல போய் பாடாதீங்க, அதை இதுல பாடுங்க, இதை நாளைக்கு பாடுங்க.
அப்புறம் நீ மட்டும் முத்தமான கூப்பிட்டா அது எந்த முத்தமா?
மறக்கடிக்க தங்கச்சி பேசிக்கிறேன் நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா
இருந்தாலும் அப்பா சொன்ன திணைப்புல காவல் அங்க
இங்க பாருண்ணா, மணியெல்லாம் அமைதியா உட்கார்ந்துருக்கு.
ஆமாமா.
இங்க பாருண்ணா, மயிலெல்லாம் எவ்வளவு அழகா
பாத்தியா தங்கச்சி, அப்பா நமக்காக நந்தவனம் அமைச்சு கொடுத்திருக்காரு. எதனாலனா ஓயாம விரட்டிக்கிட்டு இருந்தோம்னா பிள்ளைங்க பாவம் பருவம் அடைஞ்ச பிள்ளை இல்லையா, நமக்கு எல்லாம் ஓய்வுக்கு அந்த நந்தவனத்துல போய் இளைப்பாரிக்கணும்.
ஓ,
ஆடி படம் விளைஞ்சிருக்காங்க, கொஞ்ச நேரம் ஆடி படம் விளையாண்டுட்டு ஓடுவோம்.
விளையாடிட்டு அப்புறமா பறவை வந்தா விரட்டுவோம். சும்மா சுருக்கமா.
சுருக்கமா எப்படி?
ஜிஞ்சி நாக்கடி ஜினுக்கு நாக்கடி ஜிஞ்சி நாக்கடி ஜிஞ்சினா ஜிஞ்சி நாக்கடி ஜினுக்கு நாக்கடி ஜிஞ்சி நாக்கடி ஜினுக்கு நாக்கடி ஜிஞ்சி நாக்கடி ஜிஞ்சினா ஜிஞ்சி நாக்கடி ஜினுக்கு நாக்கடி ஜிஞ்சி நாக்கடி ஜிஞ்சினா. இலையில கிளி
ஒண்ணு இல்ல, அவர் ஊர் சாட்டுனதுக்கு அப்புறம் நீ பாரு, சாட்டிட்டார்.
இலையில கிளியே கிளிமரமே அடியும் பாடும் அன்னமயிலே பாடாத வாழ கொடுத்தே வானே பகலே மாமன் தானே பாடாத வாழ கொடுத்தே வானே பகலே மாமன் தானே. முத்து முத்தாக பச்சரிசி பச்சரி போல
தொட்டு புட்டா
பெண்ணரசி உள்ளுக்குள்
மனச
தென்னாங்கு பாட்டு படிச்சே ராசா சின்னன்னு பூவே துடிக்குது ரோசா. தென்னாங்கு பாட்டு படிச்சே ராசா சின்னன்னு பூவே துடிக்குது ரோசா. மலை கோயிலே மயில் ஆடும் மயிலே பாட்டை எடுத்து தினம் பாடும் மயிலே உன்னை எண்ணி தண்ணி வரும் ஒவ்வொரு நாளும்
அழகு பாடும்
அன்னமே உயிரே வானே வானே மானே.
அளவாவே நம்ம ஒழுகுறோம்.
உன்னை எண்ணி கட்டி மனம் போடுது பாரு உங்களை தான் கட்டுப்பட்டா உள்ளுக்குள் ஏனோ பாசம் ஊரென்ன உலகம் என்ன போது நான் ஒன்று சேர்ந்தா போதுங்க போது. ஊரென்ன உலகம் என்ன போது நான் ஒன்று சேர்ந்தா போதுங்க போது. பழம் இருக்கு நல்ல நிறம் இருக்கு பாட்டு படிக்க நல்ல யோகம் இருக்கு. விண்ண கூட கண்ண கூட ஒண்ணுக்குள் ஒன்னா இருக்கு.
இரண்டு மொழியிலே அழகு பாட
அன்னமே மயிலே மலர வாழ ஒரு மானே வானே மானே.
கொஞ்ச
ஆமா, என்ன இவன் என்ன பேய் பிடிச்ச மாதிரி ஆடிட்டு இருக்கிற?
தங்கச்சி,
என்ன சங்கதி?
அது எப்ப வள்ளி கல்யாணம் ஆகும்? கல்யாணத்துக்கு அப்புறம் நாம்
அள்ளி வச்சு மூடிட்டு.
அதேதான்.
ஆமா, இன்னைக்கு எங்க அண்ணன் அள்ளி வச்சு மூடிருச்சு.
ஆமா,
இருக்கட்டும். இங்க பாருடி, மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் மான்கள் எல்லாம் துள்ளி குதித்து ஓடுவதும் வெகு நேரமாக நம்ம ஆடி பாடி விளையாட வேண்டாம்.
குயில்கள் பாடுவது. ஆமா,
பறவையெல்லாம் வந்து ஆளோட பாடிட்டே விரட்டிக்கிட்டே ஆடிக்கிட்டே விரட்டிக்கிட்டே.
ஆடிக்கிட்டே பாடிக்கிட்டே பரவ விரட்டுவோம், விரட்டிடுவோம்.
ஆமா, ஆலோலம் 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 சோ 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 ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் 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 சோ. அண்ணா அண்ணா
அண்ணா
என்ன
கோவை கோவை பழத்திற்கு மதுரை மல்லியின் வாசம் வீசுகிறது என்று விடுதலை சிறுத்தை கட்சி நத்தம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பனன் ஏ சிவனேசன் அவர்கள் இங்கே நம்ம நாட்டை நடத்திக் கொண்டிருக்கும் சித்ரா அவர்களுக்கு 50,000 பொற்காசுகளும் எனக்கும் செல்வி அவர்களுக்கு 30,000 பொற்காசுகளும் அன்பளிப்பு கொடுத்துள்ளார். அன்பளிப்பு கொடுத்த அண்ணன் சிவனேசன் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அண்ணா ஒரு
அப்படி கேட்டாதான நாலு நறுக்குன்னு இருக்கணும். உயிரை கொடுத்து டான்ஸ் ஆடுறது வள்ளி ஆடணும்னு கேட்கணும். இப்ப உங்களை மாதிரி நாலு கேட்டா உங்களுக்கு நான் 50 ரூபா அன்பளிப்பு கொடுக்குறது நல்லா இருக்கும்.
எங்க அண்ணன் சும்மா இருக்கையிலேயே நான் விட மாட்டேன். இதுல நீங்க வேற தூண்டி விடுறீங்க எப்படி?
வள்ளி ஆடி பாடணும். என்னப்பா வள்ளி ஆடணும்.
அண்ணா பறவையெல்லாம் போவே இல்லை.
பெயர் கொடுத்து சொல்ல விடாத அவர் 20,000 பொற்காசு அன்பளிப்பு சித்ரா அவர்களுக்கு நன்றி, நன்றி, வணக்கம். தங்கச்சி ரெண்டு ஆட்டம்னாலும் அவங்க கேட்டுட்டாங்க, கேட்காட்டி பரவாயில்ல. அதனால பறவை ரெட்டி 4 ஆட்டம் போட்டுருவோம்.
உன்னை கொல்ல போறேன் பாரு. ஆலோலம்
ஆழம்
ஆலோலம் சோ ஆலோலமே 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 ஆலோலம் சோ ஆலோலம்.
இன்னைக்கு இப்ப பால் பாக்கெட் ஏதோ நுழைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அண்ணா
வந்ததுல இருந்து வேற எதையும் வச்சுட்டேன் மாத்தி.
சின்ன சின்ன சிட்டுக்களா சிறகை
அறி
சின்ன சின்ன சிட்டுக்களா திணைகள் கொய்ய வந்தீங்களா?
அண்ணனும் தம்பி சேர்ந்து நோட்டீஸ் அடிக்குதுன்னா.
சின்ன சின்னங்களா இணைய கொய்ய வந்தீங்களா? வண்ண சிங்களா
வண்ண வண்ண தேத்தங்களா வாழையாட.
ஓ
நீ எல்லாம் அண்ணனா? ஒருத்திக்கு ரெண்டு பேர் இருக்காளுங்களே.
ஆமா, இல்ல ஓட்டு மாத்தி கொடுத்துருச்சு.
வண்ண வண்ண பட்டிகளா பாராட்டி வந்தீங்களா?
பூரா காண்டெடுத்து அலைகிறாள்.
ஆலோலம், ஆலோலம்.
அங்க என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
என்ன காரணம்?
ஒரு பறவை போக மாட்டேங்குது. ஒரே காரணம் தான். உங்களை கூப்பிடும் போது சார் அதெல்லாம் இல்லடி, எல்லாத்துக்கும் நீர் கடுப்பு பிடிச்சிக்கிச்சு. நீ வேற சார். ஆமா, கந்தன் குறை இருக்கக்கூடாது.
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்காது. ஆகையினாலே முருகனை வேண்டிவிட்டு பரன் மீது நின்று நான் காவல் செய்தால் தாங்கள் மூவரும் ஆங்காங்கு நின்று கவனமாக காவலை பார்க்க வேண்டும்.
வேண்டிட்டு வாங்க. சரிம்மா.
தங்கச்சி, அப்பா சொன்னார் இது வேலுமலை சரணம், அதனால தவம் செய்யும் நோனிகள் எல்லாம் ஞானிகள் இந்த இடத்துக்கு வருவாங்களா கேட்டு அப்பா சொல்லியிருக்காரு.
சரி.
மகனே, எப்பேற்பட்டாலும் வந்தாலும் நம்பிராஜ மகே நக்கிற மாதிரி நின்று நின்று வராம நல்லா பேசி எப்பேற்பட்டாலும் ஜெயிச்சுட்டு வரா அப்படின்னு சொல்லியிருக்காரு. தங்கச்சி, உன் பேரு அப்பா பேரு நான் காப்பி ஆத்துறேன்.
இங்க பாருங்க, அவச்சாரம் செய்யும் மோசக்காரர் வீடு வந்தாலும்
ஆமா, விபச்சாரம் செஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
ஐயோ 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 ஐயோ, என்னன்னா இப்படி பேசுற?
என்ன உபச்சாரம்? உபச்சாரம் செய்ய வேண்டும், செஞ்சிருவோம்.
ஆமா, செஞ்சிருமா?
அவர் பாதி செஞ்ச மாதிரி தான் இருக்காரு, மீதியை நான் செஞ்சுக்கிறேன்.
கத்தனுக்கு அரோ.
யாரு?